கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு தரக்கூடிய நல்வார்த்தை ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு கையில் காசு இருந்தால் இந்த உலகத்தில் எதை வேண்டுமானாலும் வாங்கலாம், அனுபவிக்கலாம். ஆனால் அது நமக்கு தகுதியாய் இருக்குமா என்றால் கேள்விக்குறிதான். ஒரு சாட்சியை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்த ஒரு நபர் தன்னுடைய முயற்சியால் நன்றாக படித்து நல்ல வேலைக்கு வந்து நன்றாக பணம் சம்பாதித்தார். அவர் வேலை பார்த்த கம்பெனியில் ப்ராஜெக்ட் சக்சஸ் மீட் ஒன்று வைத்தார்கள். அதில் பலதரப்பட்ட உணவுகளுடன் மதுபானங்களும் வைக்கப்பட்டிருந்தது. எல்லோரும் குடித்து களித்து இன்பமாய் இருக்கும்போது இந்த நபர் மட்டும் அதிலிருந்து சற்று விலகி நின்று கொண்டிருந்தார். அப்போது அங்கே இருந்த நபர் அவரை பார்த்து, எல்லாம் நமக்காகத்தான் வைக்கப்பட்டிருக்கிறது, நீ ஏன் எதையும் எடுத்துக்கொள்ளவில்லை என்று கேட்டபோது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எனக்கு தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன் என்று இந்த வசனத்தை சொன்னார். அதை கேட்டவர்கள் அப்பொழுது பரிகாசம் பண்ணினாலும் அடுத்த நாளில் இருந்து அவரை அந்த அலுவலகத்தில் மரியாதையாய் நடத்தினார்கள். கொஞ்ச நாள் கழித்து அந்த கம்பெனியில் பெரிய உயர்வான பதவியையும் கொடுத்தார்கள். பாருங்கள், அனுபவிக்க அதிகாரம் இருந்தும் அது தகுதி இழக்கச் செய்யும். அதற்கு அடிமையானால் நம் பெயர் கெட்டுப்போய்விடும், நாம் சாட்சியாய் வாழ முடியாது என்று அறிந்து செயல்பட்டதால் கர்த்தர் ஏற்ற வேளையில் அவரை உயர்த்தினார். கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு இருக்கும் உங்களையும் இதுபோல நிச்சயம் உயர்த்துவார். ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்வார்த்தையை தந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த வேளையிலும் நாங்கள் இந்த உலகத்தில் அனுபவிக்க எங்களுக்கு எத்தனையோ அதிகாரங்களை கொடுத்தாலும் நாங்கள் ஒன்றுக்கும் அடிமைப்படாமல் நாங்கள் எங்களை காத்து கொள்வதற்கு எங்களுக்கு இது போன்ற ஆலோசனைகளை எல்லாம் கொடுத்து வர்றீங்க. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். வரும் நாட்களிலும் நாங்கள் எதிலும் அடிமைப்படாமல் எங்களை காத்து கொள்ளும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இந்த சாட்சியில் சொல்லப்பட்ட நபருக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை எங்களுக்கும் கொடுங்க. கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு இருக்கும் நபர்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிக்க, சாட்சியாய் வாழ எங்களுக்கு பலன் கொடுங்க. எல்லா துதி கனம் மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நல்வார்த்தையை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து மற்றவர்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கச் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.